ரவிராஜை கொன்றுவிட்டு அடுத்து மனோ கணேசனை போட்டுடுவார்கள் என்று சொன்னார்கள். லசந்த விக்ரமதுங்கவை கொலை செய்தவுடன் அடுத்து மனோதான் என்று சொன்னார்கள். இதெல்லாம் நடந்தது, இதெல்லாம் இருந்தது. இதெல்லாம் செய்த மனோவுக்கு ஓட்டு கிடைக்கவில்லை. ஆனால் ஹரிணி அமரசூரிய என்கின்ற பிரதமருக்கு 7 லட்சம் வாக்குகள் கிடைத்தது. அவர் என்ன செய்திருந்தார்? அந்த குழந்தை பிள்ளைகள் என்ன செய்து, பொம்மையோடு விளையாடிய குழந்தை பிள்ளையும் பால் போத்தலோடு இருந்த அந்த சிசுவும் கொலை செய்யப்படுவதற்கு என்ன காரணம்? அதற்கான விசாரணை முன்னெடுக்கப்பட வேண்டுமா இல்லையா? இன்றைக்கு அதை பேசுவதற்கு மனோ கணேசன் பாராளுமன்றத்தில் இருக்கின்றார், பேசுவார், நாங்கள் போராடுவோம்.
இதுக்கு முன்னதாக பேசவில்லையா? உமாச்சந்திர பிரகாஷ் அவர் யாழ்ப்பாணத்துக்கு அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு கலந்து கொண்டார்.
அவர்கள் ஆமாம்
ஆனால் அதற்கு முன்பதாக இங்கு ஒருவர் கொழும்பு SJB ஆபீஸ்ல வைத்து சொல்கிறார் இப்படி ஒரு கருத்து.
இல்லை, அதாவது மோசமானவங்களே ஓரளவு பரவாயில்லாதவர்களோடு தான் நாங்கள் இருக்கிறோம்.
ஆகவே முரண்பாடு தானே, கட்சியிலே இரு தரப்பு.
ஏன்னால் இங்கே நாங்கள் தமிழர்கள் மாத்திரம் சேர்ந்து ஆட்சி அமைக்க முடியாது. அவர் குருக்கள் மடம் பற்றி பேசுவதில் என்ன தவறு இருக்கிறது? அவர் அது இல்லை
ஏன் இப்பொழுது பேசுகிறார்? அதுதான் பிரச்சனை. ஜனநாயக மக்கள் முன்னணியின் கட்சியின் தலைவர் மனோ கணேசன் அவர்கள் இன்று நேற்று அல்ல, அந்த காலம் தொட்டே கொழும்பிலே பல கள செயற்பாடுகளில் ஈடுபட்டவர், பல போராட்டங்களில் இணைந்து செயற்பட்டவர், மக்கள் பிரச்சனைகளுக்காக குரல் கொடுத்தவர். அதில் என்றும் மாற்று கருத்து இல்லை. அப்படி இருக்கும் பட்சத்திலே, அப்படி இருந்தும் கூட ஏன் பாராளுமன்ற தேர்தலில் அவர் சரிவை எதிர்கொண்டார்? 54 50,000க்கு மேற்பட்ட வாக்குகளை பெற வேண்டிய ஒருவர் 15,000 10,000 வாக்குகளில் தான் அவருடைய நிலை மாறி இருக்கின்றது. அதே போலத்தான் உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலும் ஜனநாயக மக்கள் முன்னணி கட்சியின் சார்பில் கொழும்பில் ஏன் யாரும் தெரிவாகவில்லை? இந்த ரெண்டு கேள்விகள் இருக்கின்றது. ஆனால் கொழும்பில் இருக்கின்ற ஒரு பிரபல கட்சி ஜனநாயக மக்கள் முன்னணி, இத்தனை வருட காலம் அரசியலில் பல சேவைகளை புரிந்த ஒரு கட்சி. இந்த சரிவுக்கு என்ன காரணம்? ஒன்று, தலைமைத்துவத்தில் எதுவும் பிரச்சனையா? தலைமைத்துவத்தில் ஏற்படுத்தப்பட்ட முடிவுகளில் எதுவும் பிரச்சனையா? அல்லது அவர்களோடு இணைந்து பின்னர் விலகியவர்கள் பிரச்சனையா? எப்படி பார்க்கின்றீர்கள்?
இல்லை, இது ஒரு நல்ல ஒரு கற்பனை. உங்களுடையது தலைமைத்துவத்தில் பிரச்சனையா, விலகியவர்கள் பிரச்சனையா, அப்படி எதுவுமே கிடையாது. எங்களுடைய கட்சியின் சார்பாக ஐக்கிய மக்கள் சக்தியிலே நாங்கள் போட்டியிட்டு 3 உறுப்பினர்கள் மாநகர சபையில் இருக்கின்றார்கள். யாருமே இல்லாமல் இல்லை. 3 பெண் உறுப்பினர்கள் எங்களுடைய கட்சியின் சார்பிலே பாராளுமன்றத்தில் இந்த மாநகர சபையில் இருக்கின்றார்கள்.
3 பெண் உறுப்பினர்கள்,
பெண் உறுப்பினர்கள் எங்களுடைய கட்சியின் சார்பில் இருக்கின்றார்கள்.
ஆனால் ஆண்கள் தான் அதிகமாக இருந்தார்கள்.
மாநகர சபையில் உறுப்பினர் தானே வேணும், உறுப்புரிமை தானே வேணும். 25% பெண்கள் இருக்க வேண்டிய இடத்தில் எங்களுடைய கட்சியின் சார்பில் எங்களுடைய 100% நாங்கள் பெண்களுக்கு வழங்கி இருக்கின்றோம். சரியா? 3 பேர் ஜனநாயக மக்கள் முன்னணியின் சார்பில் இருக்கிறார். இன்றைக்கு அதாவது கொழும்பை தவிர்த்து பார்த்தால் ரத்னபுரி மாவட்டத்திலே ஒரு பிரதேச சபையிலே ஒரு பெண் உறுப்பினர் வெற்றி பெற்று வந்திருக்கிறார் எங்களுடைய கட்சியின் சார்பிலே. ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய கூட்டமைப்பு நாங்கள் போட்டியிட்டோம். இன்றைக்கு கேகாலை மாவட்டத்தில் பிரதேச சபைக்கு பட்டியலில் ஒரு பெண் உறுப்பினர் தான் நாங்கள் தெரிவு செய்திருக்கிறோம்.
அது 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 ஜனநாயக மக்கள் முன்னணி சார்பில் அல்ல தமிழ் முற்போக்கு கூட்டணியின் சார்பில்?
ஜனநாயக மக்கள் முன்னணி சார்பாக நாங்கள், அதாவது எங்களுடைய தமிழ் முற்போக்கு கூட்டணியின் சார்பாக கேகாலை, ரத்தினபுரி போன்ற மாவட்டங்களிலே எங்களுடைய செயற்பாடுகள் அதிகமாக இருக்கும்.
தனியாக இந்த கட்சியிலிருந்து.
கண்டி போன்ற, மாத்தளை போன்ற மாவட்டங்கள். அதன் அடிப்படையில் தான் அந்த வேலை திட்டம் இருக்கிறது. தலைவர் அவர்கள் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட 19,000 வாக்குகளை பெற்றிருந்தார். நான் கேட்கிறேன், நீங்கள் சொன்னது மாதிரி இத்தனை போராட்டங்கள், எத்தனை தடவைகள் அவருடைய உயிருக்கு ஆபத்தான நிலை வந்தது, எங்களிடம் அதற்கான சான்றுகள் இருக்கின்றன. எத்தனை தடவைகள் எந்தெந்த இடங்களில் வைத்து அவரை கொலை செய்ய திட்டமிட்டார்கள். ரவிராஜை கொன்றுவிட்டு அடுத்து மனோ கணேசனை போட்டுடுவார்கள் என்று சொன்னார்கள். லசந்த விக்ரமதுங்கவை கொலை செய்தவுடன் அடுத்து மனோதான் என்று சொன்னார்கள். இதெல்லாம் நடந்தது, இதெல்லாம் இருந்தது. இதெல்லாம் செய்த மனோவுக்கு ஓட்டு கிடைக்கவில்லை. ஆனால் ஹரிணி அமரசூரிய என்கின்ற பிரதமருக்கு 7 லட்சம் வாக்குகள் கிடைத்தது. அவர் என்ன செய்திருந்தார்? மக்கள் வேலை செய்தவர்களுக்கு வாக்களிக்கவில்லை. இந்த தேர்தலை பொறுத்தளவுக்கு மக்களுடைய எண்ணம் வேறாக இருந்தது, மக்களுடைய அவசியப்பாடு வேறாக இருந்தது. கொழும்பிலே தேசிய மக்கள் சக்தியின் சார்பாக போட்டியிட்ட தமிழ் வேட்பாளருக்கு கிட்டத்தட்ட 35,000 வாக்குகள் கிடைத்திருக்கின்றன. அவர் யார் என்பதே தெரியாது. அவர் கொழும்புக்காரரா அல்லது வேறு ஊருக்காரரா, இங்கே என்ன செய்கிறார் என்பது தெரியாது. ஆனால் அண்மை காலமாக அவர் யார் என்பது தெளிவாக தெரிய வந்துவிட்டது. சரி, அப்படிப்பட்டவருக்கு வாக்களித்திருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் சொன்ன அந்த போராட்டங்களை செய்தவருக்கு, உயிரை பணயம் வைத்து உழைத்தவருக்கு மக்கள் வாக்களிக்கவில்லை. எல்லாம் என்னவென்றால் இந்த அனுரகுமார என்கின்ற அந்த மாயத்தின் மீதான மக்களுடைய ஈர்ப்பு. இது கோட்டாபய ராஜபக்சவுக்கு இருக்கவில்லை. நில்ஷா, அனுரகுமாருக்கு அந்த ஈர்ப்பு இருந்தது. நாங்கள் அதை சமூகத்தில் அவதானிக்கின்றோம். இவர் வந்தால் எங்களுக்கு நன்மை நடக்கும், எங்களை பார்த்து கொள்வார், எங்களுக்கு ஒரு தமிழ் தலைவர் தனியாக தேவையில்லை. கோட்டாபய வருகின்ற பொழுது, கோட்டாபய ஜனாதிபதி தேர்தலில் தோல்வியடைந்து வெற்றி பெற்ற பிறகு பாராளுமன்ற தேர்தலில் மனோ கணேசன் அமைச்சராக இருந்தவர் வெற்றி பெறுகின்றார் பாராளுமன்ற உறுப்பினராக. ஏன்? கோட்டா வந்துவிட்டார், எங்களுக்கு பிரச்சனை வரும், பிரச்சனை வந்தால் வீதிக்கு இறங்குவதற்கு மனோ தேவை, இங்கு அனுர இருக்கிறார், அவர் எங்களை பார்த்துக் கொள்வார் என்கின்ற எண்ணம் மக்கள் மத்தியிலே இருந்திருக்கிறது. ஆகவே இது மக்களுடைய பக்கம் நாங்கள் விட்டுடுவோம். இவர்களுடைய அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகள், இன்றைக்கு நாட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள், இன்றைக்கு இப்போது செம்மணியை எடுத்துக்கொள்ளுங்க. செம்மணியில் நேற்று ஏற்கனவே பொம்மையோடு ஒரு எலும்புக்கூடு மீட்டெடுத்தார்கள். நேற்று முன்தினம் பார்த்தால் பால் போத்தலோடு எடுக்கின்றார்கள். இப்போ இந்த அரசாங்கம் இதற்கு நியாயம் செய்ய வேண்டுமா இல்லையா? நாங்கள் நம்பி வாக்களித்த அனுரகுமார திசாநாயக்க எங்களை பார்த்துக் கொள்வார் என்று சொன்ன தமிழ் மக்களுக்கு அவர் நியாயம் செய்ய வேண்டுமா இல்லையா? அந்த குழந்தை பிள்ளைகள் என்ன செய்து, பொம்மையோடு விளையாடிய குழந்தை பிள்ளையும் பால் போத்தலோடு இருந்த அந்த சிசுவும் கொலை செய்யப்படுவதற்கு என்ன காரணம்? அதற்கான விசாரணை முன்னெடுக்கப்பட வேண்டுமா இல்லையா? இன்றைக்கு அதை பேசுவதற்கு மனோ கணேசன் பாராளுமன்றத்தில் இருக்கின்றார், பேசுவார், நாங்கள் போராடுவோம்.
இதுக்கு முன்னதாக பேசவில்லையா?
இதுக்கு முன்பு எவ்வளவு பேசியாகிட்டு, எவ்வளவு பேசி இருக்கின்றோம், எவ்வளவு போராடி இருக்கின்றோம். ஆனால் இந்த அரசாங்கம் தமிழ் மக்கள் வாக்களித்த அரசாங்கம் இது. இங்கே அதுதான் வித்தியாசம். இதற்கு முன்பு ஐக்கிய தேசிய கட்சியோ sri lanka சுதந்திர கட்சியோ சந்திரிகா அம்மையாரோ கூட வந்திருந்த காலத்திலே கூட தமிழ் மக்கள் இந்த அளவுக்கு அந்த அரசாங்கங்களுக்கு நேரடியாக வாக்களிக்கவில்லை. இன்றைக்கு வாக்களித்திருக்கின்றார்கள். அப்படியானால் இவர்களுக்கு அதற்கான நியாயத்தை செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது.
ஆனால் இப்போ செம்மணி விவகாரம் சம்பந்தமாக நீங்கள் பேசுவதால் கேட்கிறேன். மனோ கணேசன் அவர்கள் நல்லாட்சி காலத்தில் அமைச்சர் பதவியும் வகித்தவர். அப்போ ஏன் ஆனால் இந்த செம்மணி விவகாரம் இன்று நேற்று அல்ல, இது இந்த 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 அகழ்வு பணி மாத்திரமல்ல, 99ஆம் ஆண்டுகளிலும் இந்த அகழ்வு பணிகள் நடந்தது. 98 99 ஆண்டு.
நடந்திருக்கிறது.
அப்பொழுது இவர் ஏன் அமைச்சு காலங்களில் ஏன் இதை பேசவில்லை?
இப்போ அந்த அமைச்சு காலங்களிலே காணாமல் போனவர்களுக்கான அலுவலகத்தை நிர்மாணிக்கப்பட்டது. அதனூடாக இந்த விடயங்கள் ஆராயப்பட்டது உங்களுக்கு தெரியும். ஆனால் இதற்கு அதே நேரத்தில் அந்த செம்மணி விவகாரம், கிருஷாந்தி படுகொலை சம்பந்தப்பட்ட விவகாரம், வழக்கு தீர்ப்பெல்லாம் வழங்கப்பட்டு தண்டிக்கப்பட்டிருக்கின்ற காலகட்டமும் உங்களுக்கு தெரியும். ஆனால் இப்போது இது மீள அது அகழ்வு செய்யப்படுகின்ற பொழுது வரக்கூடிய விடயங்கள் தான் எங்களுக்கு அதிர்ச்சியான விஷயங்களாக இருக்குது. அந்த காலகட்டத்தில் இவ்வளவு எலும்புக்கூடுகள் இதற்குள்ளே இருக்கும் என்பது எங்களுக்கு தெரியாது. ஆனால் இப்பொழுது அது நீதிமன்ற உத்தரவுப்படி அகழ்வு செய்யப்படுகின்ற பொழுதுதான் அதிலே இருக்கக்கூடிய தீவிரம் எங்களுக்கு புரிகின்றது. இது எந்த அளவுக்கு ஒரு மாபாதக செயல் அங்கு செய்யப்பட்டிருக்கிறது என்பது எங்களுக்கு புரிகிறது. ஆகவே இனி இதற்கு அரசாங்கம் நியாயம் செய்ய வேண்டும். அதை தான் மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். இந்த NPP அரசாங்கத்துக்கு தமிழ் மக்கள் அதிகமாக வாக்களித்திருக்கின்றார்கள். ஏனைய தமிழ் கட்சிகளை விட தங்களுக்காக போராடியவர்களிடம் இவர்கள் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் என்றால் இவர்கள் அதற்கான செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும்.
இப்போ உங்கள் கட்சியின் சார்பில் நீங்கள் ஏற்றுக்கொள்கின்றீர்களா? இப்போ இந்த காரணம் இப்போ 1998 99களே இந்த சோமரத்ன ராஜபக்ச என்கின்ற இராணுவ சிப்பாய் வந்து நீதிமன்றத்தில் பகிரங்கமாக வாக்குமூலம் கொடுக்கிறாரு, இராணுவத்தால் கொல்லப்பட்ட 500-600 பேர் இங்கே தான் புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று. ஆகவே உங்களுடைய கட்சி ஏகமனதாக ஒற்றுக்கொள்கிறது அது இராணுவத்தால் நடந்த ஒரு பாரிய தவறு என்று.
இந்த நாட்டில் அரச பயங்கரவாதம் என்பது தனியாக இருந்தது என்பதை நாங்கள் தானே சொல்லுகின்றோம். அரச பயங்கரவாதம் ஒன்று செயல்பட்டது என்பது இந்த நாட்டுக்கு வெளிப்படையாக சொல்லக்கூடிய தமிழ் தலைவர் தான் எங்களுடைய தலைவர் மனோ கணேசன் அவர்கள். இன்றைக்கும் நாங்கள் அந்த நேரத்தில் தானே இருக்கின்றோம். பாதுகாப்பு தரப்பினரிடம் பயந்து ஐயோ அவர்கள் செய்யவில்லை என்று சொல்வதற்கு நாங்கள் அப்படிப்பட்ட ஒரு அரசியல் கட்சி அல்ல. அதாவது மற்றவர்களுக்கு பயந்து கொண்டு அரசியல் செய்யக்கூடிய கட்சி அல்ல. இது இராணுவத்தினருடைய நேரடி செயற்பாடுகள். அதிலே இராணுவத்தினர் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள். அதனால் தான் அதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்க சொல்கிறோம். யாழ்ப்பாணத்தில் சிங்கள குடியேற்றம் இல்லை. யாழ்ப்பாணத்தில் செம்மணியில் எத்தனை சிங்கள குடும்பங்கள் இருக்கின்றார்கள் இதை செய்வதற்கு? அல்லது ஏனைய ஒட்டுக்குழுக்கள் இதை செய்து விட்டார்களா? இதை செய்தது பாதுகாப்பு தரப்பினர் தான்.
இதை மக்கள் வெளிப்படையாக சொல்லுகின்றார்கள். இது வெளிப்படையாக தெரிந்த விடயம். ஆகவே தான் நடவடிக்கை எடுக்க சொல்லுகின்றோம்.
ரைட், இப்போ உங்கள் கருத்து இப்படி இருக்கு.
ம்
ரைட், வரவேற்கத்தக்கது. ஆனால் இப்போ நீங்க எதிர்த்தரப்பில் இருக்கிற எஸ்ஜேபியிலிருந்து அண்மையில் ஒரு ஊடக சந்திப்பை எனக்கு காணக்கூடியதாக இருந்தது.
ம் ம்
அவர்கள் சொல்லும் கருத்து வேறு. இப்போ எஸ்ஜேபி பக்கம் தானே எல்லா கட்சிகளும் இருக்குது.
ம் ம்
எதிர்த்தரப்புல மெயினான எதிர்கட்சி அவங்க சொல்றாங்க, செம்மணி ஒரு அணையா விலக்கு போராட்டம் ஒன்று இடம்பெற்றது. அங்கு நடந்தது வந்து புலிகளை நினைவு கூறும் ஒரு ஆர்ப்பாட்டம். அந்த செம்மணி பகுதியிலே புலிகளால் கொல்லப்பட்டவர்கள் அப்படியெல்லாம் சொல்வார், விடுதலை புலி இயக்கத்தினால் கொல்லப்பட்டவர்கள் தான் இருக்கிறார்கள், சிங்களவர்கள் தான் இருக்கிறார்கள், இப்படியெல்லாம் சொல்றார்கள். ஏன் இதை எதிர்த்து கேள்வி கேட்கவில்லை இன்னமும்?
நாங்கள் எங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்திருக்கின்றோம். அது அவர் தனிப்பட்ட ரீதியாக இது இல்லை, பகிரங்கமாகத்தான் சொல்கின்றோம்.
அதாவது தனிப்பட்ட ரீதியாக ஏன் பகிரங்கமாக தெரிவிக்கவில்லை?
அதாவது ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய கருத்து எங்களுடைய கருத்து அல்ல. நாங்கள் தனி கட்சி. ஐக்கிய மக்கள் சக்தியிலே இருக்கின்றார்கள் தமிழ் உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் இல்லாவிட்டாலும் மாநகர சபைகளில் அங்கெல்லாம் இருக்க கூப்பிட்டு கேளுங்க அவங்கள்ட்ட.
ஆமா, ஆனால் அதான் நான் பார்த்தேன், உமாச்சந்திர பிரகாஷ் அவர் யாழ்ப்பாணத்துக்கு அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டார்.
அவர்கள் ஆமாம்
ஆனால் அதுக்கு முன்பதாக இங்கு ஒருவர் கொழும்பு எஸ்டிபி ஆபீஸ்ல வைத்து சொல்கிறார் இப்படி ஒரு கருத்து.
இல்லை, அதாவது அதாவது அது அது அவர்களுடைய நிலைப்பாடுகள்.
ஆகவே முரண்பாடு தானே கட்சியிலே இரு தரப்பு.
இப்படி தான் இப்போ 83 இனக்கலவரம் பற்றி பேசினாலும் இப்படியான நிலைப்பாடு. ஆனால் 83 இனக்கலவரத்தை தூண்டியவர் ஜே.ஆர். ஜெயவர்தன் என்பதை நாங்கள் பகிரங்கமாக சொல்லுகின்றோம். அதை சொல்லக்கூடிய நிலையில் இருந்து கொண்டு தான் நாங்கள் அவர்களோட கூட்டணி அமைத்தோம். நான் முதல்ல சொன்னேன்ல, மோசமானவங்களே ஓரளவு பரவாயில்லாதவர்களோடு தான் நாங்கள் இருக்கிறோம். ஏன்னால் இங்கே நாங்கள் தமிழர்கள் மாத்திரம் சேர்ந்து ஆட்சி அமைக்க முடியாது, தமிழர்களும் முஸ்லீம்களும் மாத்திரம் சேர்ந்து ஆட்சி அமைக்க முடியாது. நாங்கள் ஆட்சி அமைக்க வேண்டும், ஆட்சியில் பங்கெடுக்க வேண்டும், எங்களுடைய மக்களுக்கு எங்களுடைய வேலை திட்டங்களை முன்னெடுக்க வேண்டும் என்றால் ஒரு இடத்துக்கு செல்ல வேண்டும். ஆகவே எதிர்காலத்திலே இது சம்பந்தமான முடிவுகளை எடுக்கின்ற பொழுது அவர்களுடைய நிலைப்பாடு என்னவென்று அறிந்து கொள்ளும். எஸ்ஜேபியிலும் கூட டில்ஷான் கட்சியில் இருக்கக்கூடிய எல்லாரும் ஒரு கூட்டு புரிந்துணர்வோடு செயல்படுவதில்லையே. ஒவ்வொருத்தரும் அவர்கள் நினைத்த மாதிரி தானே பேசுவாங்க. அதனுடைய தலைவர் ஒரு கருத்தை சொல்வார், இன்னும் ஒரு உறுப்பினர் இன்னொரு மாவட்டத்தில் வேறு கருத்தை சொல்வார். ஆக அவர்களுடைய கருத்தை நாங்கள் பொருட்படுத்த தேவையில்லை. ஜனநாயக மக்கள் முன்னணி என்பது எங்களுடைய கட்சி, எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் பேசுகின்றோம். இது பாதுகாப்பு தரப்பினரால் செய்யப்பட்ட விஷயம் என்பது வெளிப்படையாக தெரிகிறது. ஆகவே உரிய நடவடிக்கை எடுங்கள் என்று நாங்கள் அனுரகுமார திசாநாயக்க கௌரவ ஜனாதிபதி அவர்களிடம் கோரிக்கை விடுக்கின்றோம்.
ரைட், நன்றி. ஆனால் இப்போ இப்படி இருக்கிற நேரத்தில் தான் பாராளுமன்றத்தில் இப்போ செம்மணி சம்பந்தமாக, நீங்கள் இப்போ செம்மணி சம்பந்தமாக பேசினால்தான் இந்த கேள்விகள், செம்மணி சம்பந்தமாக அதிகளமாக பேச கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்திலே பாராளுமன்ற உறுப்பினர் ரவுப் ஹக்கீம் ஒரு விடயத்தை சொல்கிறார். அவரும் செம்மணி சம்பந்தமாக பேசியிருக்கலாம்.
ம்
ஆனால் அவர் சொல்வது என்ன, செம்மணியை போன்று குருக்கள் மடத்தில் ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது, குருக்கள் மடத்திலும் இஸ்லாமியர்களுடைய உடல்கள் புதைக்கப்பட்டிருக்கிறது, அங்கு முதலில் தோண்டி எடுக்க வேண்டும், முதலில் அங்கு விசாரணைகள் இடம்பெற வேண்டும் என்கிறார்கள்.
ம்
இதற்கு உங்களுடைய ஜனநாயக மக்கள் முன்னணி என்ன மாதிரியான கருத்தை முன்வைக்கின்றீர்கள்?
ம் அவர் குருக்கள் மடம் பற்றி பேசுவதில் என்ன தவறு இருக்கிறது?
அவர் அது இல்லை, அது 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 வந்து இல்லை, அது அது நீதி அமைச்சராக இருந்தவர் அப்போது பேசவில்லை.
ஏன் இப்பொழுது பேசுகிறார்? அதுதான் பிரச்சனை. இப்போ நான் கூட ஒரு நேர்காணல் செய்திருந்தோம், இந்த ஒட்டுக்குழுக்களால். ஆனால் அவரும் அமைச்சராக இருந்தவர், நீதி அமைச்சராக இருந்திருக்கிறார். அப்பொழுது பேசாமல் ஏன் இப்பொழுது பேசுகிறார்?
இப்போது செம்மணி விவகாரம் பேசப்படுகின்ற பொழுது தன்னுடைய அரசியலுக்காக அதை பேசுகின்றார்.
அது அவருடைய அரசியல்.
அது அவருடைய அரசியல் பேச்சு. ஆகவே இது சம்பந்தமாக அந்த மக்களும் கருத்து தெரிவித்திருக்கின்றார்கள். ஆகவே இது அப்படியானால் இப்போது குருக்கள் மடத்திலும் தோண்ட ஆரம்பிக்கலாம். யார் செய்தார்கள் தண்டிக்கலாம்.
ம்
அங்கு தண்டனை வழங்கப்படுவது, ஆனால் இங்கு தண்டிக்கப்படுவதற்கு முன்பு அங்குள்ளவர்கள் தண்டிக்கப்பட முடியாது. தண்டனை என்றால் எல்லாம் ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும். ஆகவே இது அரசியலுக்காக இந்த செம்மணியை கொண்டு செல்லக்கூடாது. இது எங்களுடைய சமூகத்துக்கு இழைக்கப்பட்ட மிக இல்லை, எங்களுடைய இந்த செம்மணி விவகாரத்திலே ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் என்றைக்குமே மாற்று கருத்து சொன்னது கிடையாது.
ம் அதுதான் அந்த கருத்து தான் தேவை. ஒரு கட்சியாக
அவர் குருக்கள் மடம் என்கின்ற ஒரு விடயத்தை கொண்டு வந்தார் என்பதற்காக அவர் செம்மணி விவகாரத்தை வைத்துக்கொண்டு குருக்கள் மடத்தில் அரசியல் செய்கிறார் என்பதல்ல எங்களுடைய கருத்து. அவர் செம்மணி விவகாரம் சம்பந்தமாக நிறைய பேசியிருக்கின்றார். எங்களோடு இணைந்து பணியாற்றுவதற்கு அது தொடர்பாக அவர் தயாராக இருக்கின்றார். எதிர்காலத்திலே அவர் எங்களோடு களத்துக்கு வருவார், அது எங்களுக்கு தெரியும், எதிர்பார்க்கின்றோம். ஆனால் அவருடைய கருத்து, அவருடைய மக்களுக்காக அவர் பேச வேண்டிய கருத்து சொல்லியிருக்கின்றார். அது சம்பந்தமாக விசாரிக்க வேண்டிய கடமை இருக்கிறது. நீதி அமைச்சராக இருக்கின்ற பொழுது அவர் செய்ய முடியாமல் போனது, இப்போது ஞானோதயம் வந்திருக்கிறது, செய்யட்டும். அது அவர்களுடைய அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயம். ஆனால் அதையும் நாங்கள் இதையும் குழப்பிக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. நாங்கள் எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகள், எங்களுடைய மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி சம்பந்தமாக எங்களுடைய பாதையிலே செல்வோம்.
நான் இப்போ அடுத்ததாக இந்த எதிர்கட்சி சம்பந்தமாக பேச வந்தேன். நான் நீங்களே ஆரம்பத்தில் கூறிவிட்டீர்கள், இது கட்சியில் பல பிரச்சனைகள் இருக்கின்றது, அது சரி செய்ய முடியாது, உங்களுடைய பாதை தனிப்பாதையாக இருக்கிறது. இருப்பினும் இன்று இலங்கை மக்களுடைய கருத்து, எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச பலம் இல்லாமல் செயற்பட்டு கொண்டிருக்கின்றார் என்ற ஒரு கருத்து பகிரங்கமாக இருக்கிறது. ஏன் கட்சிக்குள் கூட பல முரண்பாடுகள், ஒரு கட்சி இந்த கட்சி தலைமைத்துவத்தில் ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று அண்மையில் ஒரு சில விமர்சனங்கள் இருந்தது, கருத்துக்கள் வெளியானது. நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? எதிர்கட்சி தலைவராக சஜித் பிரேமதாச இப்ப சரியா பிழையா, அவர் மாற்ற வேண்டுமா?
இல்லை, சஜித் பிரேமதாச மீது எங்களுக்கு மாற்று கருத்து கிடையாது. அதாவது நாங்கள் கடந்த பொது தேர்தலின் பொழுது சஜித் பிரேமதாஸ் அவர்களுடன் தெளிவாக பேசியிருந்தோம். தமிழ் முற்போக்கு கூட்டணி சார்பாக மலையக மக்கள் சம்பந்தமாக, குறிப்பாக எங்களுடைய வீடமைப்பு திட்டங்கள், காணி உரிமை சம்பந்தமாக, அதாவது 10 பர்ச்சஸ் வதிவிட காணி, அதற்கு மேலதிகமாக மக்களுக்கு வாழ்வாதார காணி, தோட்டங்களிலே பயன்படுத்தப்படாத காணிகளை அங்கு இருக்கக்கூடியவர்களுக்கு பகிர்ந்தளிக்க வேண்டும், எங்களுடைய மக்களை சிறுதோட்ட உரிமையாளர்கள் ஆக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை முன்வைத்திருந்தோம். சஜித் பிரேமதாஸ் அவர்கள் அதற்கு இணங்கி எங்களோடு ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை செய்து கொண்டார். நாங்கள் எங்களுடைய சமூகமாக என்ன நினைக்கின்றோம், எங்களுக்கு தேவையான விடயங்களை சஜித் மூலமாக செய்து கொள்ள முடியும் என்கின்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அதனால் தான் அவருக்கு நாங்கள் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ஆதரவு அளித்தோம். இன்றைக்கு வரைக்கும் அவரோடு இருப்பதற்கான காரணம், நாங்கள் கேட்டதை ஏற்றுக்கொண்டு எங்களோடு புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்து கொண்ட ஒரே தலைவர் அவர் மாத்திரம்தான். ஆனால் அவர்களுக்குடைய பிரச்சனை இருக்கலாம். இப்போ சஜித் பிரேமதாச இல்லை என்றால் மாற்று தலைவர் யார்?
தெரியக்கூட தூரத்தில் யார் இருக்கின்றார்கள்? இதெல்லாம் இன்றைக்கு எதிர்க்கட்சியில் இருக்கக்கூடிய கேள்வி. ஆனால் ஆட்சி மாற்றம் ஒன்று உருவாக்கப்பட வேண்டும் என்கிற நிலை வருகின்ற பொழுது எதிர்க்கட்சி தலைவர் யார், எதிர்க்கட்சி துணைத் தலைவர் யார், இதெல்லாம் தேடப்பட மாட்டாது. சரியா? எப்படி மைத்திரிபால சிறிசேன கொண்டு வரப்பட்டாரோ அப்படி கூட எதுவும் நடக்கலாம் எதிர்காலத்தில். அதற்கான வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படலாம். ஆனால் இப்போது எங்களுடைய பயணம் இந்த பாதையில் இவர்களோடு இந்த நோக்கத்துக்காகவும் இந்த காரணங்களுக்காகவும் சென்று கொண்டிருக்கிறது.
ரைட். அண்மையில் ஒரு நேர்காணலின் போது ஜனநாயக மக்கள் முன்னணி கட்சி தலைவர் மனோ கணேசன் அவர்கள் ஒரு விடயத்தை கூறுகிறார். தன்னுடைய கட்சியில் செகண்ட் லெவல் லீடர்ஷிப், இரண்டாம் தலைமுறை தலைமைத்துவத்தை அவர் உருவாக்கியிருப்பதாக கூறுகிறார். என் காரணம், தொடர்ந்தும் அவர் தனி ராஜாவாக, அவர் பொதுவாக சொல்வார் கொழும்பு ராஜா மனோ கணேசன் என்றுதான் ஒரு பெயர் இருக்கின்றது. ஏன் இப்பொழுது அவர் இரண்டாம் கட்டம், அதாவது அடுத்த தலைமுறை தலைமைத்துவத்தை உருவாக்கியிருக்கிறார்? இது பின்னணியில் என்ன இருக்கின்றது?
இல்லை, இன்றைக்கும் அவர்தான் கொழும்பு ராஜா.
இன்னமும்
இன்னமும் அவர்தான் கொழும்பு ராஜா. இன்றைக்கும் அவருக்குத்தான் மக்கள் செல்வாக்கு இருக்கிறது. கடந்த தேர்தலின் பொழுது ஒரு அலை, அது ஒரு வலை, அவருடைய பாசையில் சொன்னால் அந்த வலையிலே எங்களுடைய மக்கள் சிக்குண்டு விட்டார்கள். அது மாத்திரம்தான். ஒரு தலைவர் அடுத்த கட்ட தலைவர்களை உருவாக்குவது என்பது அவர் ஓய்வு பெறப் போகின்றாரோ அல்லது ஒதுங்கி செல்லப் போகிறாரோ என்பது அல்ல. தனக்கு நம்பிக்கைக்குரியவர்கள் தன்னிடம் வந்து விட்டார்கள் அப்படிங்கின்ற பொழுது அவர் அவர்களுக்கான வாய்ப்பை வழங்குகின்றார். இன்றைக்கு எங்களுடைய கட்சியிலே எங்களுக்கு சுதந்திரமாக செயல்படுவதற்கு, இன்றைக்கு நீங்கள் கேட்கிற ஒவ்வொரு கேள்விக்கும் அவரிடம் கேட்டுவிட்டு பதில் சொல்ல வேண்டிய நிலையிலே நாங்கள் இல்லை. எங்களை அந்த அளவுக்கு அவர் வளர்த்து விட்டிருக்கிறார், பயிற்றுவித்திருக்கின்றார். ஆகவே நாங்கள் தெளிவாக பேசுகின்றோம். எங்களுடைய கட்சியை பொறுத்தளவுக்கு அடுத்த கட்டத்துக்கு செல்லக்கூடிய, கட்சியை தொடர்ந்து நடத்தி செல்லக்கூடிய, கட்சியினுடைய செயற்பாடுகளை முன்னெடுக்கக்கூடிய ஒவ்வொரு துறை சார்ந்த அறிவுடைய ஒரு இரண்டாம் மட்டத்தை அவர் உருவாக்கிவிட்டார். அது அமைந்து விட்டது அவருக்கு. அதை உருவாக்கிவிட்டார். அவர்களுக்கான வேலைகளை பகிர்ந்து கொடுத்திருக்கின்றார். நாங்கள் ஒவ்வொருவரும் அந்த வேலைகளை எங்களுக்குள்ளே பேசிக்கொண்டு செய்து கொண்டிருக்கின்றோம். இது வேறு தமிழ் கட்சிகளிலோ அல்லது வேறு யாரிடமோ நான் பார்க்கிற ஒரு விஷயம் அல்ல. இதிலே இந்த செகண்ட் லெவல் லீடர்ஷிப் என்று சொல்வதிலே தலைவர் மனோ கணேசனுடைய மகனான சட்டத்தரணி சக்ஷின் கணேசன் இல்லை. அவருடைய தம்பிகள் யாரையும் அவர் கொண்டு வந்து போடவில்லை. அவருடைய குடும்ப உறவு அல்லாதவர்களை தான் அவர் கொண்டு வந்து வைத்திருக்கிறார். இரண்டாம் தரத்துக்கு கொண்டு வந்திருக்கின்றார். நாங்கள் சொன்ன மகனை கொண்டு வாருங்கள், சட்டத்தரணி தானே, அவருக்கும் அதில் உடன்பாடில்லை, மகனுக்கும் அதில் உடன்பாடில்லை. சரி, ஆனால் வந்தால் வரவேற்கிறோம், அது மாற்று கருத்து கிடையாது. ஆனாலும் அவர் சொன்னார், எனக்கு அதாவது தலைவருடைய நோக்கம் என கூட இருப்பவர்களை இவர்கள் சரியானவர்கள், நமக்கு விசுவாசமானவர்கள், மக்களுக்காக உண்மையாக சேவை செய்யக்கூடியவர்கள், இவர்கள் கொள்ளையடிக்க மாட்டார்கள், களவு செய்ய மாட்டார்கள், பொய் பேச மாட்டார்கள், இவர்களுக்கு குறைந்தபட்சம் 2 மொழி அறிவு இருக்கிறது. இது தலைவருடைய கட்டாய கொள்கை. இரு மொழிகளிலே பேச தெரிந்திருக்க வேண்டும். குறைந்தபட்சம் மும்மொழி தெரிந்திருந்தால் அது மேலதிக தகமை, 2 மொழி தெரிந்திருக்க வேண்டும், சமூக வலைத்தளங்களை பயன்படுத்த தெரிந்திருக்க வேண்டும், ஏனைய கட்சிகளோடு சிநேகபூர்வமாக உடன்பட தெரிந்திருக்க வேண்டும், உறவாட தெரிந்திருக்க வேண்டும். இதெல்லாம் வைத்துதான் அவர் ஒரு குழுவை அமைத்து இதுதான் என்னுடைய இரண்டாம் தர தலைமைத்துவ குழு, இவர்கள் செயல்படுவார்கள் என்பதை இன்றைக்கு உருவாக்கி இருக்கின்றார். ஆகவே
ஆனால் நல்ல நல்ல விஷயம், உண்மையாகவே இது வரவேற்க வேண்டிய விஷயம். நாங்கள் ஏனைய கட்சிகளில் பார்க்காத ஒரு விடயம் உங்களுடைய கட்சியில் இப்படி இருக்கின்றது.
நிச்சயமாக
ஆனால் ஒரு சில விமர்சனங்கள் இருக்கின்றன. விமர்சனத்தை வைத்து அந்த சமுதாயத்திலிருந்து வருகிற விமர்சனங்களை வைத்து இந்த கேள்வி கேட்கின்றேன். இப்படி ஒரு செகண்ட் லெவல் லீடர்ஷிப்பை உருவாக்குவதற்கு மனோ கணேசன் சில வேலை செய்திருக்கலாம். தனக்கு இப்பொழுது மக்கள் ஆதரவு குறைந்து கொண்டிருக்கின்றது, ஆகவே தான் இவர் இப்பொழுது புதிய தலைமைத்துவத்தை உருவாக்கிவிட்டு அவர்களோடு கூட்டணிந்து செல்வோம் அப்படிங்கிற ஒரு விமர்சனம் சமூகத்தில் இருக்கிறது. இதற்கு உங்களுடைய பதில் என்ன?
இல்லை, மனோ கணேசனுக்கு மக்கள் ஆதரவு இல்லை என்பதல்ல கதை, இல்லாமல் போயிருக்கிறது என்பதல்ல கதை. அடுத்த தேர்தல் ஒன்று வருகின்ற பொழுது அதை நாங்கள் நிரூபிக்கின்றோம். இப்போது இது அதான் ஏற்கனவே சொன்னேன் தானே, கோட்டாபய ஜனாதிபதியாக இருந்தால் மனோ கணேசன் தேவை. அனுரகுமார் வருகின்ற பொழுது அவர் எங்களுடைய பழக்கப்பட்ட முகம், அவர் ஏற்கனவே தேர்தலுக்கு முன்பு பேசிய பேச்சுகள், பாராளுமன்றத்தில் அவர் எங்களுடைய சமூகம் சார்பாக பேசிய விஷயங்கள் ஞாபகம் தானே. தலவாக்கலையிலிருந்து ஒரு பொடியனை ஹோட்டலுக்கு வேலைக்கு தேடிட்டு வரணும், ஹோட்டல்லேருந்து ஒரு பொம்பளை பிள்ளைய இங்கே உள்ள பங்களாவுக்கு வேலைக்கு தேடிட்டு வரணும், மலைய இது இந்த நிலையெல்லாம் சொல்லி இதற்கெல்லாம் நான் தீர்வு தருவேன், சம்பளம் தருவேன்னு சொன்ன போது எங்களுடைய மக்களுக்கு அந்த நம்பிக்கை வரத்தானே செய்யும்.
மலையக மக்களுடைய உண்மையான நிலையை அவர் சொல்லியிருந்தார்.
சார், இதை கோட்டாபயவோ மஹிந்த ராஜபக்சவோ பேசலத்தானே, ரணில் விக்ரமசிங்கவோ சஜித் பிரேமதாசவோ பேசலத்தானே. இந்த பேசியவருக்கு அவர் ஆதரவு அளித்திருக்கின்றார்கள். வடக்கிலும் அப்படித்தான், கிழக்கிலும் அப்படித்தான், கொழும்பிலும் அப்படித்தான். சரியா? ஊழல் செய்ய விட மாட்டோம் அது இதுன்னு சொல்லும்போது மக்களுக்கு அந்த நம்பிக்கை வந்துடும். உங்களுக்கும் அந்த நம்பிக்கை வரலாம், எனக்கும் அந்த நம்பிக்கை வரலாம். அதன் அடிப்படையிலே நடந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இது. ஆகவே இதனால் அனுரகுமார தலைமையிலான கட்சிக்கு வாக்களித்து விட்டார்கள் என்பதற்காக மனோ கணேசனை நிராகரித்து விட்டார்களோ, மனோ கணேசனுடைய ஆதரவு குறைந்து விட்டது என்பதல்ல. இவர்களுடைய சுயரூபம் தெரிகிறது, இவர்களால் என்ன முடிகிறது முடியாமல் போகிறது என்கிறது தெரிகிறது. அரசியலிலே நாங்கள் எங்களுடைய அடுத்த கட்ட நகர்வுகளை முன்னெடுக்க ஆரம்பித்திருக்கின்றோம். ஆகவே அடுத்தடுத்த தேர்தல்கள் வருகின்ற பொழுது நாங்கள் எங்களுடைய செல்வாக்கு என்ன, நாங்கள் எந்த இடத்துல இருக்கின்றோம் என்பதை தெளிவாக, அதை வாக்குப்பலத்தினூடாக தானே சொல்ல முடியும். நான் இந்த இடத்துல வந்து சொல்வதில் பிரயோசனம் இல்லையே, அதை தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு நிலைக்கு நாங்கள் வந்துவிடும். ஆனால் தலைவர் இரண்டாம் தரப்புவை முன்னே போட்டுவிட்டு அவர் ஒதுங்கி போகிறார் என்கிற நிலை அல்ல. அவர்தான் எங்களுடைய தலைவர், அவர்தான் எங்களுக்கு வழிகாட்டப் போகின்றார், எங்களுக்கு முன்னே அவர் நடந்து செல்வார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கூட நான் எங்களை பின்னுக்கு தள்ளிவிட்டு அவர் இன்னமும் அதே பழைய தெம்போடு முண்டு பிடித்து கொண்டு நிற்கக்கூடியதை நீங்கள் பார்க்கிறீர்கள், முண்டியடித்துக் கொண்டு நிற்கக்கூடியதை பார்க்கின்றீர்கள், போலீஸ்காரர்களோடு முரண்படுவதை காண்கின்றீர்கள். ஆகவே அந்த தலைமைத்துவம் அது எங்களுக்கு தேவையான தலைமைத்துவம். அந்த தலைமைத்துவத்தோடு இருந்தால்தான் எங்களுடைய இந்த இரண்டாம் நிலை தலைமைத்துவம் வந்து நிலை பெறும்.
அந்த தலைமைத்துவம் இல்லாமல் முடியாது. இது ஒரு ஆலமரமாக இருந்தால் நாங்கள் அதனோடு சேர்ந்து வளர்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே அவருடைய தலைமைத்துவத்தின் கீழ் தான் எங்களுடைய முழுமையான செயற்பாடுகளும் இருக்குது. எங்களுக்கு வழங்கப்பட்ட பணிகளை நாங்கள் சிறப்பாக செய்கின்றோம். எங்களுடைய கட்சியினுடைய வியாபிக்கின்ற வேலை திட்டங்களை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். மக்களை எங்களோடு நெருக்கமாக அணைத்துக் கொள்கின்ற வேலை திட்டங்களை செய்து கொள்கின்றோம். இந்த மாவட்டங்கள் தவிர்த்து வேறு பல மாவட்டங்களில் எங்களுடைய செயற்பாடுகளை எதிர்காலத்திலே முன்னெடுக்க இருக்கின்றோம். அப்பொழுது இந்த நிலையை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளலாம்.
ஆகவே பொதுவாக எடுக்கின்ற முடிவுகளுக்கு கூட, அதாவது இப்போ இரண்டாம் கட்டத்தில் இருக்கின்ற தலைமைத்துவத்தில் இருப்பவர்கள் எடுக்கின்ற முடிவுகளுக்கு தலைவர் மனோ கணேசன் சரி சொல்வார், அவர் ஏற்றுக்கொள்வார். இதை
நாங்கள் இப்போது உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்ளுங்களேன். நான் இலங்கையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஊடக நிறுவனத்திலே பணியாற்றியிருக்கின்றேன், மிக உயரிய பதவியை வகித்திருக்கின்றேன். நண்பர் லோஷனும் அப்படித்தான். பாரத் அருள்சாமி ஒரு சட்டத்தரணி, அவரால் முடியும். சரியா? எங்களுடைய சசிகுமார் ஒரு மிகப்பெரிய வர்த்தகர், மாதாந்தம் அவருடைய வர்த்தகம் மிகப்பெரிய வர்த்தகம். அதே போல் நாங்கள் எங்களுடைய சந்திரகுமார் ஒரு அதிபராக இருந்தவர். இன்றைக்கு அவர் இந்தியாவுக்கு சென்றிருக்கிறார், இளம் தலைவர்களுக்கான ஒரு வேலை திட்டத்துக்கு கட்சியின் சார்பாக. சரி, அதே மாதிரி களுத்துறையிலே எங்களுடைய தம்பி ஆண்டன், இவர்களெல்லாம் அனுபவம் மிக்கவர்கள், ஏதோ ஒரு துறையிலே முக்கியத்துவம் பெற்றவர்கள். ஆக நாங்கள் ஒரு வேலை செய்கின்ற பொழுது பெரிய நிறுவனத்திலே பணியாற்றிய நான் தனித்து முடிவெடுக்கக்கூடிய விஷயங்களை தனித்து முடிவெடுக்கலாம். எனக்கு எந்த விடயத்தை தனித்து முடிவெடுக்க முடியும் என்கின்றது எனக்கு தெரியும். எந்த விடயத்தை என்னுடைய நிறுவனத்தின் தலைவரிடம் நான் கேட்டு செய்ய வேண்டும் என்பது எனக்கு தெரியும். அதை தான் நான் இங்கு பயன்படுத்துகின்றேன். இதை தான் நானோ லோஷனோ பரத்தோ சந்திரகுமாரோ சசியோ ஆண்டனோ எல்லாரும் இதைத்தான் நாங்கள் இங்கு செய்கிறோம். நாங்கள் எங்களுக்கு தனித்து முடிவெடுக்கக்கூடிய விஷயங்கள் தனித்து முடிவெடுக்கின்றோம். அடுத்த விஷயங்கள் நாங்கள் பேசுகின்ற பொழுது தலைவர்களோடு கலந்துரையாடுகின்றார். இது சரியா, இப்படி செய்யலாமா? நாங்களே அவரிடம் கேட்கின்ற பொழுது இல்லை சரி செய்யுங்க, பிரச்சனை இல்லை, இவ்வளவுதான். இது அதாவது நாங்கள் என்ன சொல்கிறோம் என்று சொன்னால் டில்ஷான், எங்களுக்கும் தலைவருக்கும் இடையிலான ஒரு மிகவும் சிறப்பாக இருக்கிறது,
வலுவாக இருக்கின்றது.
வலுவாக இருக்கிறது, மிகவும் அந்யோன்யமிக்கதாக இருக்கிறது. அவருக்கு எங்கள் யாரையும் முதுகிலே குத்தி வெளியே வீசிவிட்டு வேறு ஒரு ஆளை கொண்டு வர வேண்டும் என்கிற அவசியப்பாடும் கிடையாது. எங்களுக்கு எங்களுடைய தலைவருக்கு எதிராக கிளர்ச்சி செய்ய வேண்டிய அவசியமும் கட்சிக்குள்ளே கிடையாது. எங்களுடைய கட்சியினுடைய தலைமை என்பது இந்த நாட்டு தமிழ் அரசியலிலே ஒரு பிராண்ட், சரியா? ஒரு பிராண்டு தான் மனோ கணேசன். அப்போ அந்த பிராண்ட் இல்லாமல் எங்களுக்கு பயணிக்க முடியாது. அதை நாங்கள் எங்களால் ஒரு வலுவான நாமம் கிடைக்கின்ற பொழுது, நாங்கள் வானொலியிலே பணியாற்றுகின்ற பொழுதோ வேறு நிறுவனங்களில் பணியாற்றுகின்ற பொழுதோ, இப்போ lankasriங்கிற ஒரு பிராண்டை வைத்துக்கொண்டு தான் தில்ஷானுக்கு போக முடியும். நாளைக்கு தில்ஷான் இந்த நிறுவனத்தை விட்டு வெளியில் போனால் நீங்கள் சராசரி சாதாரண தில்ஷான் தான், சரியா? இதே நிலைமை தான் எல்லாருக்கும். நாங்கள் யாரோடு இருக்கின்றோம், எந்த இடத்தில் இருக்கின்றோம், அந்த இடத்துக்குரிய மரியாதை தான் எங்களுக்கு கிடைக்கும். இந்த வெளிச்சம்தான் எங்களுக்கு படும். ஆகவே நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் நாங்கள் எப்படி பணியாற்ற வேண்டும் என்று.
ரைட். மற்றும் ஒரு கருத்து தான் மக்கள் மத்தியில் இருக்கின்ற விடயம். அண்மை கடந்த காலங்களில் களத்தில் அதிகமாக தீவிரமாக செயற்பட்டு வந்த மனோ கணேசன் அவர்கள் இன்று சோசியல் மீடியாவில் தான் அதிகமான அரசியலை செய்து வருகின்றார் என்ற ஒரு கருத்தும் இருக்கின்றது. இதற்கு உங்களுடைய கட்சியின் சார்பில் ஒரு செயலாளராக உங்களுடைய பதில்?
இன்றைக்கு சோஷியல் மீடியாவில் யார் இல்லை? ஒரு உதாரணம் சொல்கிறேன். நான் ஏற்கனவே சொன்னது போல் ஊடகத்தில் உயரிய பதவியில் இருந்த ஒரு ஆள். அந்த காலகட்டத்திலே எங்களுடைய ரேடியோவுக்கு வந்து தில்ஷான், எங்களுடைய பாஷையில் சொல்கிறேன்னா, இப்போ பெரிய நிறுவனங்கள் இந்த நாட்டிலே அதிகமாக விளம்பரங்களை செய்யக்கூடிய நிறுவனங்கள் எங்களோட வந்து பேசுவாங்க. என்ன, அவங்களுக்கு வானொலியிலே நாங்கள் ஒளிபரப்புகிற விளம்பரங்களை விட அவர்களுக்கு என்ன தேவைப்படுகிறது, அதாவது களத்திலே சென்று அவர்களுடைய நடவடிக்கையில் முன்னெடுத்து கொடுக்க வேண்டும், ஆக்டிவேஷன் நாங்கள் சொல்லுவோம். இன்றைக்கு நான் நேற்று முதல் நாள் செக் பண்ணி பார்க்குறேன், எந்த ஒரு நிறுவனமும் பிடிஎல் ப்ரொமோஷன் செய்கிறதில்லை. அந்த காசை இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் போடுறாங்க. ஏன்னா நீங்கள் வீடு வீடாக போய் உங்களுடைய தயாரிப்பு பொருள் இது, இதை வாங்கினா நீங்கள் கருப்பாக இருக்கிறவங்க சிகப்பாகலாம், கலர் மாறும், இல்லை தலைக்கு பூசலாம், இதெல்லாம் சொல்கிறத விட இன்றைக்கி Facebookலையோ அல்லது ஏனைய சோஷியல் மீடியாவில் போட்டால் அது எல்லாருக்கும் உடனே போயிடுது. அந்த அளவுக்கு சோஷியல் மீடியா பலமிக்கதாக இருக்கிறது. அதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம நாட்டில் இந்த சோஷியல் மீடியாவில் அதிகமாக செயல்படுகின்றவர் அரசியல்வாதி எங்களுடைய தலைவர். அதனால் அவர் கொஞ்சம் வெளிச்சப்படத்தில் தெரிகிறார். மற்றபடி எதுவும் கிடையாது. அவருடைய சமூக வலைத்தள கருத்துக்கள் பலராலும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. சில சமயங்களில் சிலர் விமர்சிப்பாங்க, விமர்சிக்கிறவங்களுக்கும் ஒரு கருத்து இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்வோமே, இப்போ எங்களுக்கு தெரியும் இந்தந்த ஊடகங்கள் இந்த கட்சிக்கு சார்பாக செயல்படும், ஊடக நிறுவன தலைவருக்கு ஒரு கொள்கை இருக்கும். ஆனால் கடைசியாக நான் பார்த்த விஷயம் என்ன தெரியுமா, ஊடகத்துக்குன்னு சொல்லி ஒரு அரசியல் கொள்கை இருக்கும், அதில் பணியாற்ற ஊடகவியலாளர்களுக்கு சொல்லி தனியான அரசியல் இருக்கிறது. இப்போ ஆக நிலைமை மாறி இருக்கிறது. இதில் சமூக ஊடகங்களினூடாக நாங்கள் எங்களுடைய கருத்துக்களை சரியான முறையில் முன்னெடுத்து கொண்டு செல்கின்றோம். தலைவர் அதிலும் எங்களை முந்திக் கொண்டு போயிருக்கிறார், நாங்களும் தொடர்ந்து கொண்டு செல்கின்றோம்.
ரைட். அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன, தூர நோக்கம் என்ன, அடுத்தடுத்து எதுவும் புதிய விடயங்கள், வேலை திட்டங்கள் இருக்கின்றதா கட்சியின் ஏற்பாட்டில்?
இல்லை, பெரும்பாலும் இந்த நாட்டை இனி நடக்க வேண்டியது வந்து மாகாண சபை தேர்தல். இப்போது அரசாங்கம் மாநகர சபை அல்லது இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை அவசரப்படுத்தியதற்கான காரணம் அவர்களுடைய செல்வாக்கு குறைந்து வருகிறது. செல்வாக்கு இருக்கின்ற பொழுதே காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ள வேண்டும் என்பதுதான் நோக்கத்தின் அடிப்படையில் தான் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களை நடத்தினாங்க. ஆனால் இப்போ நிலைமை கொஞ்சம் கொஞ்சம் மாறிக்கொண்டு வருது. ஆகவே மாகாண சபை தேர்தல்களை நடத்துவார்களா என்பது ஒரு கேள்வியாக இருக்கிறது. அண்மையில் கூட ஒரு அரசு தரப்பிலிருந்து ஒரு கருத்து வெளியாக இருக்கிறது, அடுத்த 4 வருடங்களுக்கு வேறு எந்த தேர்தலையும் நடத்த மாட்டோம் என்பதாக. ஆக அப்படி ஒரு தேர்தல் வருவாக இருந்தால் அதில் நாங்கள் எவ்வாறு முகம் கொடுப்பது என்கின்ற ஆலோசனை திட்டமிடல் எங்களிடம் இருக்கிறது. அது தவிர்ந்த மக்கள் சார்ந்த செயற்பாடுகள், எங்களுடைய மக்களின் நலன் சார்ந்த செயற்பாடுகளை, கட்சியினுடைய செயற்பாடுகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும். எங்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் முடிந்த அளவு சர்வதேசத்துக்கு கொண்டு போயிருக்கின்றோம். எங்களுக்கு இந்தியாவுடனான உறவு, அதே போல் சர்வதேசத்துடனான உறவு தலைவர்களால் மிக சிறப்பான முறையிலே கட்டியெழுப்பப்பட்டிருக்கிறது. நாங்கள் அதனை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம். ஆகவே எதிர்காலத்திலே நாங்கள் பங்கேற்கின்ற ஒரு ஆட்சி வருகின்ற பொழுது இவ்வளவு தாமதமாகாமல், இதுவரை காலமும் இருந்த தாமதங்கள் இல்லாமல் மக்கள் சார்ந்த விடயங்களை துரிதமாக முடிப்பதற்கு தலைவர் எங்களோடு சேர்ந்து பேசியிருக்கின்றார். அவர் அதற்கான திட்டங்களை வகுத்திருக்கின்றார். ஆகவே நிச்சயமாக அடுத்து எங்களுக்கான சந்தர்ப்பம் கிடைக்கின்ற பொழுது அதனை விமர்சனங்களுக்கு இடம் கொடுக்காமல் நிச்சயமாக விரைந்து முடித்து கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில் நாங்கள் எங்களை தயார்படுத்தி கொண்டிருக்கிறோம்.
ரைட். ஆகவே இதுவரை எங்களோடு இணைந்திருந்து எங்களுடைய கேள்விகளுக்கு தெளிவான பதில் விளக்கங்களை வழங்கிய ஜனநாயக மக்கள் முன்னணி கட்சியின் பொதுச் செயலாளர் திரு பரணி அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள்.
நன்றி lankasri, நன்றி தில்ஷா.
ரைட். தொடர்ந்தும் லங்காஸ்ரீயுடன் இணைந்திருங்கள். இன்னும் பல நேர்காணல் நிகழ்ச்சிகளுடன் உங்களை நாங்கள் சந்திக்கின்றோம். ஒளிப்பதிவாளர் விஜயகுமார், சமையல்க சம்பத் மற்றும் டிசையருடன் நான் டில்ஷான் வின்சன். நன்றி, வணக்கம்.